Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இரும்பு வடைச்சட்டியை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது எப்படி துரு பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த துருவெல்லாம் எப்படி எடுக்க போகிறோம், இதை எப்படி சுத்தம் பண்ண போகிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முக்கியமானதே வந்து இந்த இரும்பு வடைச்சட்டி பாத்திரங்கள் தானே. அப்போ இந்த பாத்திரத்துங்களை நம்ம க்ளீனாக வச்சுக்கும் பொழுது தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க, இது எப்படி க்ளீன் பண்ணிக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வாட்டர் போட்டு, எல்லாருமே ஹாட் வாட்டர் போடுவாங்க. ஹாட் வாட்டரே போட வேண்டாங்க. நம்ம ஏதாவது நம்மளுக்கு கிச்சனில் வந்து பாத்திரம் தேய்க்கிற ஏதாவது ஒரு லிக்விட் இருக்கும் இல்லைங்களா, இல்லை சோப்பு, அதை போட்டு முதல்ல வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த துருவெல்லாம் முதல்ல எடுத்துடலாம் தேய்ச்சி. இந்த டஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தேய்ச்சி எடுத்துடலாம். இது மாதிரி வந்து இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா அந்த துருவை மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த துருவெல்லாம் எவ்வளோ போகுதுன்னு மட்டும் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள். இப்போ வந்து இன்னொரு பொருள் போட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இரும்பு சட்டி வந்து சூப்பராகவே வாஷ் ஆகிடும். நான் இதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அதாவது வந்து சோடா மாவு வீட்டில் வந்து யூஸ் பண்ணோம் இல்லைங்களா. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன் சால்ட் எடுத்துக்கிறேன். பொங்கி வருது பாருங்கள். இதுவுமே வந்து இதோடவே வந்து நம்ம லெமனோட சேர்த்து தேய்ச்சோம் அப்படின்னா சூப்பராக மேஜிக் மாதிரி க்ளீன் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்து அந்த துருவெல்லாம் வெளியே வருது பாருங்கள். தேய்க்க தேய்க்க இந்த லெமன் வச்சு தேய்க்கும் பொழுது அந்த துருவெல்லாம் வெளியே வந்துடும். இந்த இரும்பு பாத்திரமும் அவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம தேய்ச்சதில் வந்து அந்த துருவெல்லாம் எவ்வளோ க்ளீனாக போயிருக்கு. நமக்கு இரும்பு வடைச்சட்டி வந்து எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு. ஏன்னா லெமன் சால்ட்டு, அதுக்கடுத்தது வந்து லெமன் உப்பு, அதுக்கடுத்தது லெமன் சோடா மாவு, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இரும்பு சட்டியை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கரைகளை எடுக்கிறதுக்கு இப்போ நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இரும்பு வடைச்சட்டி இவ்வளோ க்ளீனாக இருக்குது. இன்னும் கூட ஒரு 2 டைம் தேய்ச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கூட பளபளப்பாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது சமைக்கும் போதே இருக்கிற கலர் தான் இது. அதனால வந்து எனக்கு இப்படி தான் வடைச்சட்டியே இருக்கும். அதனால வந்து சூப்பராகவே ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பராகவே கழுவி முடிச்சாச்சு.
இப்போ பாத்திரம் வந்து க்ளீனாக வாஷ் பண்ணி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இது ஏன் இந்த மாதிரி பிளாக்காக இருக்குதுன்னு கேட்காதீங்க. இது எப்பொழுதுமே நான் சமைக்கும் போதே வந்து இந்த மாதிரி ஆனதுனால இப்படி தான் இருக்கும். அது வந்து அழுக்கு கிடையாது. எப்பொழுதுமே அந்த இரும்பில் இருக்கிற அந்த ஒரு கலரே தான் இது. இதனால வந்து இது வந்து அழுக்கு நினச்சிக்காதீங்க. பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன். பாத்திரம்லாம் எவ்வளோ க்ளீனாக, இங்கெல்லாம் எப்படி துரு பிடிச்சிருந்துச்சு. இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து இந்த பொருள் அந்த பேக்கிங் சோடா இது மாதிரி லெமன் வச்சே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தையும் நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதுவுமே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷ் பண்ணவே முடியாத சுச்சுவேஷனில் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. பேக்கிங் சோடா வச்சு தான் நான் வாஷ் பண்ணேன். அதே போல் உப்பு இருந்துச்சுன்னா கூட உப்புமே லெமனும் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா கூட க்ளீனாகவே சூப்பராகவே ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வைக்காதீங்க. இதில் ஆயில் தடவி அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வச்சிங்கன்னா மறுபடியும் தண்ணி படாமல் மறுபடியும் துரும்பிடிக்கும். நான் சீசனிங் பண்ணுறது எப்படின்றது நம்மளுடைய வீடியோ வந்து ஆல்ரெடி வந்து யூடியூப் சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். அதில் சீசனிங் பண்ணுற மெத்தடு, இந்த வடைச்சட்டியெல்லாம், இந்த இரும்பு வடைச்சட்டியெல்லாம் எப்படி வாங்கணுன்ற மெத்தடெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் வந்து உங்களுக்கு எப்படி வந்ததுன்ற உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.